اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற ஒரு கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் என்ன அப்படின்னா ஜும்லா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜும்லான்னு சொல்லுவாங்க. ஜும்லானா என்ன அர்த்தம்? வாக்கியம். கலிமா என்பது வார்த்தை. கலிமா என்பது வார்த்தை. அதை ஜெய்து, ஜெய்துன், கலமுன், இப்படி தனி வார்த்தைகளுக்கு தான் கலிமான்னு சொல்லுவாங்க. ஜும்லானா என்ன அர்த்தம்? வாக்கியம். ஒரு செய்தி ஆரம்பிக்கப்பட்டு ஒரு செய்தி முடிக்கப்படும், அதுதான் ஜும்லான்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, ஜெய்துன் காயிமுன், ஜெய்து நிற்கின்றான். இங்க செய்தி ஆரம்பிக்குது, இங்க செய்தி முடியுது. ஆனால் இங்க பாருங்க, ஜெய்துங்கிற வார்த்தை மட்டும் தனியா இருக்கு, கலமுங்கிற வார்த்தை தனியா இருக்கு. இதுல வந்து பயன் இருக்காது. ஜெய்துன் அப்படின்னா ஜெய்து என்ன செய்தான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கலமுன் அப்படின்னா பேனா என்னவானது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்படி கேள்வி வந்தால் அது பயனற்ற சொல், பயனில்லாத சொல். ஆனா இங்க பாருங்க, அந்த கேள்விக்கு இடம்பாடு இல்லை. ஏன்? ஜெய்தாகிறவன் நிற்கிறான் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். இதுக்கு பேர் தான் ஜும்லான்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. அப்ப ஜும்லா அப்படின்னா வாக்கியம், கலிமான வார்த்தை அப்படின்னு அர்த்தம். இந்த ஜும்லா என்பது ரெண்டு வகை. இங்க பாருங்க, ஜும்லா என்பது ரெண்டு வகை. ஒன்று இஸ்மியத்துன், ரெண்டாவது ஃபிஅலியத்துன். உலகத்துல எந்த வாக்கியத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் ஒன்று ஜும்லா இஸ்மியாவாக இருக்கும் அல்லது ஜும்லா ஃபேலியாவாக இருக்கும். மூன்றாவது ஒரு வகைக்கு வாய்ப்பே கிடையாது. ஜும்லா இஸ்மியானா என்ன அர்த்தம்? பெயர் சொல் வாக்கியம், பெயர் சொல்களை கொண்டு உருவாக்கப்பட்ட வாக்கியம், அதான் இஸ்மியா சொல்லுவாங்க. இதில் வந்து குறைந்தது ரெண்டு இஸ்முகள் இருக்கும். ரெண்டு இஸ்முகளை கொண்டு உருவானால் அதுக்கு பேர் ஜும்லா ஃபேலியான்னு சொல்லுவாங்க, ஜும்லா இஸ்மியான்னு சொல்லுவாங்க. ஜும்லா ஃபேலியானா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, ஒரு ஃபேலு ஒரு இஸ்மு, இதை கொண்டு உருவாக்கப்பட்டதா ஜும்லா ஃபெஅலியா, வினைச்சொல் வாக்கியம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்ப ஜும்லா ரெண்டு வகை, ஒன்று இஸ்மியத்துன் பெயர் சொல் வாக்கியம், இரண்டாவது ஃபெஅலியத்துன் வினைச்சொல் வாக்கியம் அப்படின்ட்டு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. இப்போ நம்ம வந்து ஜும்லா இஸ்மியாவை பற்றி நம்ம படிப்போம். ஜும்லத்துன் இஸ்மியத்துன், ஜும்லா இஸ்மியானா என்ன அப்படின்னு நம்ம படிக்க போறோம். பாருங்க, குல்லு ஜும்லத்தின், அதுக்கு என்ன விளக்கம் போடுறாங்க பாருங்க. குல்லு ஜும்லத்தின், குல்லு ஜும்லத்தின் ததரக்கபு, ததரக்கபு மின் முபுததையின் வகவரி, மின் முபுததையின், மின் முபுததையின் வஹபரி. அதாவது ஜும்லா இஸ்மியா என்பதாகிறது ஒரு ஜும்லாவாக இருக்கும். தத்தரக்கபு மின் முபுததையின் வஹபரின், ஒரு முபுததா ஒரு ஹபரிலிருந்து இணைக்கப்பட்ட, சேர்ந்து வரக்கூடிய, இணைந்து வரக்கூடிய ஜும்லாவாக இருக்கும். அப்ப ஜும்லா இஸ்மியால வந்து ஒரு முபுததா ஒரு ஹபர், இங்க செய்தி ஆரம்பிக்கும், இதுல வந்து செய்தி முடியும். எங்கே செய்தி ஆரம்பிக்கிறதோ அதுக்கு பிறகு முபுததா, எழுவாய் என்று அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, எழுவாய். ஹபர் அப்படின்னா செய்தி முடியும், பயனிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜும்லாவிலே முபுததாவும் ஹபரும் இருக்குமானால், முபுததா என்பது இஸ்மாக மட்டும்தான் வரும், ஹபர் என்பதும் இஸ்மாக மட்டும்தான் வரும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், முபுததா என்பது குல்லு இஸ்மின், ஹபர் என்பதற்கு விளக்கம் சொல்லும்போது குல்லு இஸ்மின், அது ஒரு இஸ்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ முபுததா ஹபரை கொண்டு ஒரு ஜும்லா உருவானால் அந்த ஜும்லாவுக்கு பேர் தான் ஜும்லா இஸ்மியா, பெயர் சொல் வாக்கியம் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்வார்கள். இப்ப ஜும்லா இஸ்மியாவுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க, அத்தாரு, அத்தாரு வாசி அத்துன். அத்தாரு வாசி அத்துன். தார்னா வீடு, வாசி அத்துன் அப்படின்னா விசாலமானதுன்னு அர்த்தம். வீடு விசாலமானது. தாருங்கிற வார்த்தை பெண்பால், அதுதான் வாசி அத்துன். இதுவும் பெண்பாலா வந்திருக்கு. இங்க பாருங்க, இது இஸ்மு தான், இதுவும் என்னதான் இஸ்மு தான். இதுக்கு பேர் முபததா, இதுக்கு பேர் ஹபர். அப்போ ஒரு முபததாவை கொண்டும் ஒரு ஹபரை கொண்டும் இந்த ஜும்லா உருவாகினதுனால இதுக்கு பேர் ஜும்லா இஸ்மியான்னு என்ன செய்வாங்க சொல்வார். அத்தாரும் முபததா செய்தி ஆரம்பிக்குது எழுவாய், வாசியத்துன் செய்தி முடியுது பயனிலை. அப்ப அத்தாரு முபததா வாசியத்துன் ஹபர், ஒரு முபததா ஹபரை கொண்டு இந்த ஜும்லா வாக்கியம் உருவான காரணத்தினால் அது ஜும்லத்துன் இஸ்மியத்துன், பெயர் சொல் வாக்கியம் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. அல் ஜவ்வு, அல் ஜவ்வு முஅ்ததிலுன். ஜவ்வுன வானிலைன்னு அர்த்தம், வானிலை. முஅ்ததில் அப்படின்னா மிதமாக இருக்கிறது, மிதம் அதாவது வெயிலாவும் இல்லை, பனியாவும் இல்லை, மழையாவும் இல்லை, நடுத்தரமா இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் மிதமானது. ஜவ்வுனா வானிலை, வானிலை ஆகிறது முபுததா. முஅ்ததிலுன் நடுநிலையாக இருக்கும், செய்தி முடியுதுனால ஹபர். இந்த ரெண்டும் பாருங்க இஸ்மா இருக்குது. அப்போ ஒரு முப்ததா ஹபரை கொண்டு உருவானதுனால இதுக்கு பேர் ஜும்லத்துன் இஸ்மியத்துன் அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்வார்கள். இது ரெண்டாவது உதாரணம். அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. அல் குபாரு, அல் குபாரு சாயிருன், அல் குபாரு சாயிருன், சே சாயிருன். குபார்னா தூசின்னு அர்த்தம், தூசி, டஸ்ட்ன்னு சொல்றோம்ல, தூசி. சாயிருன் அப்படின்னா கிளறுகிறது, ஒரே தூசியா கிளம்புதுன்னு சொல்லுவோம்ல, அதான் கிளறுகிறது. பாருங்க, குபாருங்கிறது முபுததா, சாயிருங்கிறது ஹபர். முபுததா ஹபரை கொண்டு உருவானதுனால அல் ஜவ்வு முஅ்ததிலுன் என்பது எப்படி ஜும்லா இஸ்மியாவோ அதை போலதான் அல் குபாரு சாயிருன்.
அதாவது தூசி கிளம்புகிறது, ஒரே தூசி மயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் அல் குபாரு சாயிரும். குபாரு முபததா, சாயிரன் ஹபர், முபததா ஹபரை கொண்டு ரெண்டுமே இஸ்மா இருக்குது. எனவே இது வந்து ஜும்லா இஸ்மியான்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அஷாரிஉ. அஷாரிஉ முஸ்தகமுன். ஷாரிஉனா வீதி, ஸ்ட்ரீட்னு சொல்றோம்ல, தெரு, வீதி. முஸ்தகம் அப்படின்னா நெருக்கடியாக இருக்கிறது, ஒரே கூட்டமா இருக்கு, நெரிசலா இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் முஸ்தஹமுன், நெரிசலாக இருக்கிறது. அஷாரிஉ முப்ததா, முஸ்தஹமுன் எனது ஹபராக இருக்கும். அப்ப ரெண்டுமே இஸ்மா இருக்குது. இதுல பாருங்க, எல்லாமே பாருங்க, முப்ததாவும் இஸ்மா இருக்குது, ஹபரும் இஸ்மா இருக்குது. ஜும்லா இஸ்மியாவுக்கே நம்ம என்ன விளக்கம் கொடுத்தோம்? ஒரு முபததாவை கொண்டும் ஒரு ஹபரை கொண்டும் ஒரு ஜும்லா உருவானால் அதுக்கு ஜும்லா இஸ்மியா நம்ம என்ன செஞ்சோம் சொன்னோம். அடுத்து பாருங்க, அத்தரீகு. அத்தரீகு லைய அத்துன், லைய அத்துன். அத்தரீகு லைய அத்துன். தரீக்குனா பாதை, தெருனா வீடுகள் இருப்பது தான் தெரு. தரீக்குனா என்ன அர்த்தம்? வாகனங்கள் செல்லக்கூடியது பாதை. பாதையாகிறது நெருக்கடியாக இருக்கிறது. இப்போ பாதைகள்லாம் அப்படிதான் ஆயிட்டு, வாகனங்கள் 3 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் அதிகமாகிவிட்ட காரணத்தினால பாதையாகிறது நெருக்கடியாக இருக்கிறது. பாருங்க, தரீக்குங்கிறது இஸ்முதா, லையத்துன் இஸ்முதா, இது முபததா, இது ஹபர். முபததா ஹபரை கொண்டு உருவானதுனால இதுக்கு நாம் என்ன செய்யறோம்? ஜும்லா இஸ்மியாண்டு சொல்லுகின்றோம். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அல் ஃபஅரத்து. அல் ஃபஅரத்து முஹ்தபிஅத்துன். முஹ்தபிஅத்துன். ஃபஅரத்துனா தெரியும், எலி. எலி.
முஹ்தபிஅத்துன் அப்படின்னா மறைந்துள்ளதுன்னு அர்த்தம். பூனை என வந்திருக்கும், பூனையை பார்த்து பயந்து போய் ஒளிஞ்சு போய் கிடக்குது. அதை எலியாகிறது, மறைந்துள்ளது. ஃபாரத்துங்கிறது எலி, அது முப்ததா. முஹ்தபியத்துன் ஹபர். செய்தி ஆரம்பிக்குது, செய்தி முடியுது. இது பெண்பாலா இருக்க போய் தான் ஹபரையும் நம்ம என்ன செய்யறோம், பெண்பாலா கொண்டு வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, தரீக்குங்கிற வார்த்தை பெண்பால், அது தே வராவிட்டாலும் கூட அது பெண்பால் தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. எனவே இது பெண்பாலா இருக்க போய் தான் லையத்துன் அங்கே என்ன செய்யுது, பெண்பாலாக வந்திருக்கிறது. அப்ப எலியாகிறது முஹ்தபியத்துன், அது மறைந்து இருக்கிறது. முபததா ஹபர், இது எல்லாமே முபததா ஹபர் தான். முபததா முழுவதும் இஸ்மாக இருக்கிறது, ஹபர் முழுவதும் இஸ்மாக இருக்கிறது. ஒரு முபததா ஹபரை கொண்டு, அதாவது ரெண்டு இஸ்முக்களை கொண்டு ஒரு வாக்கியம் உருவானால் அதுக்கு பேர் ஜும்லா இஸ்மியான்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. இந்த மாதிரி உதாரணங்களை நம்ம எழுதி பழக வேண்டும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.